ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம், திருக்கண்ணபுரம் பாசுரம். தொண்டெல்லாம் நின்னடியே தொழுது உய்யுமா கண்டு தான் கணபுரம் கைதொழப் போயினாள். வண்டுலாம் கோதை என் பேதை மணிநிறம் கொண்டுதான் கோயின்மை செய்வது தக்கதே. தொண்டெல்லாம் நின் அடியே தொழுது உய்யுமா கண்டு தான் கணபுரம் கைதொழப் போயினாள். வண்டுலாம் கோதை என் பேதை மணிநிறங்கொண்டுதான் கோயின்மை செய்வது தக்கதே. தொண்டெல்லாம் உன்னுடைய அடியார்கள் எல்லாம், பெருமாள்கிட்ட பேசுகிறார் ஆழு தாயார் சொல்கிறார் பெருமாள்கிட்ட, உன் தொண்டெல்லாம் நின்னடியே தொழுது உன்னுடைய திருவடிகளை சேவித்து தொழுது உய்யுமா கண்டு உஜ்ஜீவதப்பை உஜ்ஜீவி உஜ்ஜீவிக்கிறார்கள் என்பதை கண்டு சந்தோஷமாக இருக்கா? உன்னுடைய திருவடியை சேவித்து உன்னுடைய அடியார்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நிம்மதியாக வாழ்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். தொண்டெல்லாம் நின் அடியே தொழுது உய்யுமா கண்டு அதை பார்த்து தான் கணபுரம் கை கணபுரம் கைதொழப் போயினாள். இந்த பெண்ணும் திருக்கண்ணபுரம் சேவிக்கிறதுக்கு போனான். கைதொழப் போயினாள். தான் கை கண்ண கணபுரம் கைதொழப் போயினாள். வண்டுலாம் கோதை என் பேதை. வண்டுலாம் கோதை அப்படின்னா வண்டுகள் உலாவுகின்ற கூந்தலை உடைய என்னுடைய பேதை சிறுபெண். அவளுக்கு இந்த இடத்துல பேதைங்கிறார், எனக்கு அவளுக்கு ஒன்றும் தெரியாது. வண்டுலாம் கோதை என் பேதை மணி நிறம் கொண்டுதான் அந்த பெண்ணினுடைய உடம்பின் நிறத்தை மாற்றி கொண்டுதான்னா அந்த மாறுறது அந்த பெண்ணோட பெருமாள் மேலே இருக்கிற ஆசையினால் அந்த பெண்ணினுடைய நிறம் பசலை நிறமாகிறது, பொன் நிறமாகிறது, உண்மை நிறம் போகிறது. ஆனால் பணி மணி நிறம் கொண்டுதான் கோயின்மை செய்வது அநியாயம் செய்வது. என் பெண் பெண்பால் நீர் அநியாயம் செய்கிறீர், இது தக்கதே, இது உமக்கு தகுந்த விஷயமா, பெரிய ஆசாமி செய்யக்கூடிய காரியமா அப்படின்னு பெருமாள்கிட்ட கேட்குறார். என்ன கேட்குறார்? என் பேதை மணி நிறங்கொண்டுதான். தான்னா பெருமாளை சொல்கிறார், தான் மணி நிறம் கொண்டு எம்பெரும் பெருமானே நீர் என்னுடைய பெண்ணின் மணி நிறத்தை உண்மையான உடல் நிறத்தை கொண்டு கோயின்மை செய்வது அநியாயம் செய்வது தக்கதே, தகுந்த காரியமா அப்படின்னு கணபுரத்து பெருமாள்கிட்ட கேட்குறேன். புரியுறதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? தொண்டெல்லாம் நின் அடியே தொழுது உய்யுமா கண்டு தான் கணபுரம் கைதொழப் போயினாள். வண்டுலாம் கோதையன் பேதை மணிநிறம் கொண்டு தான் கோயின்மை செய்வது தக்கதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.